ஆகஸ்ட் 18 நவம்பர் 16 வரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் நீங்கும், முயற்சிகள் நடக்கும். அடுத்தபடியாக உத்திரம் பாதம் 1. உத்திரம் பாதம் 1க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 9ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி. இன்றைய சூரிய உதயம் 7:25க்கு, சூரியாஸ்தமனம் 7:14க்கு. இன்றைய தேதி தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டி முடியும் நேரம் இன்று காலை 9:35க்கு. அதன் பிறகு சப்தமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திரம். உத்திரம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் 4:40க்கு. அதன் பிறகு அஸ்தம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:24 8:53 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 6:15 7:14 வரை. இரவு வேளையில் 9:12 10:12 வரை. ராகு கால நேரம் காலை 11:50 மதியம் 1:19 வரை. யமகண்ட நேரம் மாலை 4:17 5:45 வரை. கூலிகன் காலை 8:53 10:22 வரை. சந்திராஷ்டம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு நிறைவு, மிதுன ராசிக்கு விருத்தி, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு மறதி, கன்னி ராசிக்கு உதவி, துலாம் ராசிக்கு ஆதாயம், விருச்சக ராசிக்கு பெருமை, தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு நலம், கும்பராசிக்கு போராமை, மீன ராசிக்கு ஆதரவு. இன்று நம்ம சிம்ம ராசியில் இருக்கும் நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் பாதம் 1 சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கிறது. ஆங்கில புத்தாண்டின் இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தருகிறது என்று பார்ப்போம். மகம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக பிள்ளைகள் விஷயங்களிலே இவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அக்கறை அதிகமாக குழந்தைகள் மேலே நீங்கள் காட்ட வேண்டியது இருக்கும். இவர்களுக்கு வருமானம், நட்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் போராட்டத்தை தான் கொடுக்குது. மற்றபடி இவர்களுக்கு ஜனவரி 15 பிப்ரவரி 22 வரை, அதன் பிறகு மே 15 ஜூலை 16 வரை, ஆகஸ்ட் 18 நவம்பர் 16 வரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் நீங்கும். முயற்சிகள் வெற்றி தரும். நிதானம் உங்களுக்கு கட்டாயம் தேவை. கவனித்து தான் நீங்கள் முன்னோடியும் யோசித்து ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி இந்த புதிய காரியங்கள் நீங்கள் ஈடுபடுறீங்களா கவனமாக ஈடுபடுங்கள். மற்றபடி பூரம் நட்சத்திரம் வந்து இவர்களுக்கு நிதானம் தேவை, மிக அவசியம். இவர்களும் கொஞ்சம் கவனித்து தான் நடந்துக்கணும். உங்கள் முயற்சிகளில் தடைகள், தாமதம் இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய இருக்குது. ஏன்னா பூர நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுமே சிம்மராசியில் இடம்பெற்றிருக்கிறது. அதனால் 4 பாதங்களுக்கே இந்த பலனை நான் கூறிடுறேன். இவர்களுக்கு நட்பாக இருந்தவர்கள் எதிராளியாக, அதாவது எதிர்ப்பாக செயல்படக்கூடிய காலகட்டமும் இந்த வருடம் இவர்களுக்கு இருக்குது.
இவர்களுக்கு ஜனவரி 15லிருந்து பிப்ரவரி 12, மே 15லிருந்து ஜூலை 16, ஆகஸ்ட் 18லிருந்து நவம்பர் 16 சூரியன் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வெற்றிகளையும் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நல்ல ஒரு இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு அரசு வழியில் முயற்சி செய்தால் சாதகமான பலன்களே இவர்களுக்கு நடக்கும். அடுத்தபடியாக உத்திரம் பாதம் 1. உத்திரம் பாதம் 1க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து எடுக்கிற முயற்சி வந்து ஜனவரி 15லிருந்து பிப்ரவரி 12 வரைக்கும், மே 15லிருந்து ஜூன் 16, ஆகஸ்ட் 18லிருந்து நவம்பர் 16 வரை எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே இவர்களுக்கு வெற்றியை தரும். சூரியன் இவர்களுக்கு நல்ல வாய்ப்பையும் இவருக்கு கொடுக்குறாரு. இவர்களும் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களும் கவனமாக இருப்பது அவசியம். அடுத்தபடியாக இன்னும் தொடர்ச்சி நாளைய பதிவில் பார்ப்போம். கன்னி ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரங்களுக்கு நம்ம நாளைய ராசி பலன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.